என் பாசத்துக்குரிய அருட்சகோதரிகளை, நெஞ்சம் நிறைந்து இந்த ஆறாம் நாள் நவநாளுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஐந்து நாட்கள் நாம் அடைக்கல அன்னை சபையின் அடையாளங்களை பற்றி தியானித்துக் கொண்டிருந்திருப்போம், சிந்தித்து பார்த்திருப்போம், உரையாடி இருப்போம். இந்த ஆறாம் நாளுக்கு அடைக்கல அன்னை சபையின் அடையாளமாக நாம் எடுத்துக்கொண்டிருப்பது பியூட்டி இன் புரோக்கன்னஸ், அதாவது முழுமையல்லாத உடைந்த உருக்குலைந்த ஒன்றில் அழகை காண்பது. இது நமக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? எல்லாம் நம்ம வந்து அழகு எதுல இருக்கும்? அழகு என்று சொல்வது நிறைவா இருக்கணும், அப்பதான் அழகா இருக்கும் அப்படின்னு. அதுல ஏதாவது ஒன்று உடைந்திருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? சோ உடைஞ்சு போச்சு, அது நல்லா இல்ல, அதை அங்கிருந்து எடுத்துரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உடைந்த ஒன்றில், சிதைந்த ஒன்றில் அழகு இருக்கிறது என்பதை இந்த அடைக்கல அன்னை சபையினுடைய வாழ்விலிருந்து நம்ம கண்டு கொள்கிறோம். அப்போ எல்லா வாழ்க்கையிலையும் அந்த புரோக்கன்னஸ் இருக்கதா செய்யுது, அந்த புரோக்கன்னஸ்ல உள்ள அழகு இருக்கதா செய்யுது. இங்கு மிக அதிகமாக அதை நம்ம தெற்றென காண முடிகிறது. அப்போ உடைந்த சிதைந்த நிலையில் அழகு இல்லையா, முழுமையில் தான் அழகு இருக்கிறதா அப்படின்னு சொன்னா அழகியலினுடைய கண்ணோட்டமே வேறவாக இருக்கு. அழகியலுடைய கண்ணோட்டமே நம்ம பார்ப்பதில் தான் இருக்கிறது. அழகு என்று ஒன்றுக்கு இயல்பாக ஒன்று இல்லை. நம்ம பார்ப்போம், இந்த மாதிரி சில சமயங்கள்ல அந்த தம்பதியர்கள் போவாங்க. தம்பதியர்ல போனா அந்த பையன் சூப்பர் அழகா இருப்பான் நம்ம கண்ணுக்கு. அந்த பொண்ணை பார்த்தா சகிக்காது, அப்படி ஒரு பொண்ணை கூட்டிட்டு போவான். கேட்டா லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லுவான். ஆக நமக்கு வேடிக்கையா இருக்கும், இந்த பொண்ணை போய் லவ் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு. அழகு என்பது அது வந்து அந்த அந்த நிலையில் அல்ல, அது பார்க்கும் கண்களில் தான் இருக்கிறது. அதனால இங்க வந்து இந்த அடைக்கல அன்னை சபையில் எப்படி அழகின்மை இருந்திருக்கிறது அல்லது அழகின்மை என்று சொல்லப்படுகின்ற அழகு இருக்கிறது அப்படின்னு பாருங்க. சபையின் ஆரம்ப கால வளர்ச்சியில நீங்க பார்க்கின்ற போது போட்டிகள், பொறாமைகள், ஒருவர் ஒருவரோடு எப்பொழுது பார்த்தாலும் நம்மை அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற மனநிலை, பொறாமைகள், இவையெல்லாம் வெளிப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்ன இப்படி இருக்குது, இவ்வளவு மோசமா இருந்திருக்கிறாங்க அப்படி என்று நாம் சொல்வதற்கு இல்லை. ஏனென்றால் இவைகளும் அழகியலில் ஒன்றே. நம்ம அழகா பாடுறோம்ல, மழை மட்டுமா அழகு, விழும் துளி கூட அழகு, வெயில் அழகு, இலை மட்டுமா அழகு, சருகு கூட அழகுன்னு தானே சொல்றோம். ஆக அழகியலின் கண்களுக்கு எல்லாமே அழகுதான். அதை போல மனிதர்களினுடைய பெர்ஃபெக்டான குணநலங்கள் மட்டும்தான் அழகா அப்படின்னா அவை அவர்களின் தவறுகள் கூட அழகுதான் அப்படின்னு தான் அழகியல் சொல்லுது. குறைபாடுகளும் அழகுதான். போட்டி, பொறாமை, சண்டை, வம்பு இவைகள் எல்லாமே அழகுதான் என்று சொல்றது. இது ரொம்ப வேடிக்கையான ஒன்று. என்ன நம்ம என்னடா இதெல்லாம் வந்து அழகே இல்லை, சோ சுத்தமாவே இல்லை, எல்லாம் ரொம்ப கச்சாமச்சான் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனால் அழகு என்பது எல்லாம் கலந்ததுதான் அழகு, எல்லாமே சேர்ந்திருக்கிறது அந்த அழகியலில். நாம் ஒரு பொழுதும் பெர்ஃபெக்டான மனிதர்களை, அப்படியே ஒரே நேர்கோட்டுல போகிற மனிதர்களை நாம் உருவாக்க முடியாது. அங்கங்க வளைந்து நெளிந்து அப்படி போய் இப்படி வந்து மேலே ஏறி இறங்கி இப்படிப்பட்ட மனித வாழ்க்கைகளைத்தான் நாம் கண்டுகொள்ள முடியும். நேர போய் அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் தலைவர்களாக இருக்கிறவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் அது காவியங்களில் தான் இருப்பார்கள். காவிய தலைவர்களுக்கு தான் பெர்ஃபெக்டா எல்லாமே இருக்கும். அதை கூட இந்த காலத்தில் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. இப்போ ஒரு ஒருத்தரை பற்றி, ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நம்ம எழுதுகின்ற போது அவர் அப்படியே நேர்கோட்டில் எழுதி அவருடைய நல்ல குணங்கள் அப்படியே அதெல்லாம் மட்டும்தான் எழுதணும் அப்படின்னு சொன்னா இன்று அது ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏனால் அது மனிதர்களாக இருப்பதற்கு அது வந்து சாத்தியப்படாது. எந்த மனிதர்களும் அப்படியே நேர்கோட்டில் போய் பெர்ஃபெக்டா ஏஞ்சல்ஸ் மாதிரி நடந்ததாக வரலாறுகளே கிடையாது. அவங்க வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளும் ஏற்ற இறக்கங்களும் இருந்துதான் இருக்கின்றன. அவங்களிடத்துல உணர்வு, அந்த அன்பும் இருந்திருக்கும், அவங்களிடத்துல எதிர்ப்பும் இருந்திருக்கும், அந்த அவர்களிடத்துல போட்டியும் இருந்திருக்கும், பொறாமையும் இருந்திருக்கும். எல்லாவற்றினுடைய கொஞ்சம் கொஞ்சமான கலவைகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள கொள்ள வேண்டும். அடைக்கல அன்னை சபையில் நம்ம ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா அதெல்லாம் அதிகமாக இருந்திருக்கிறது. ஆரம்ப காலத்துல மட்டுமல்ல, இன்றும் அது தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி என்றால் நம்மளுடைய பார்வையைத்தான் நாம் மாற்ற வேண்டும். நம்முடைய பார்வையில் பியூட்டி இன் புரோக்கன்னஸ்ங்கிறத கொண்டு வரணும். அழகு சிதைந்த நிலையிலும் அழகு இருக்கிறது என்று சொல்லி, குறைபாடுகளிலும் அழகு இருக்கிறது, தவறுகளிலும் அழகு இருக்கிறது என்பதை கண்டுகொள்வதில் தான் இருக்கிறது. அதை எப்படி மேம்படுத்துவது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதை மேம்படுத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்தால் அது மேம்படும் அப்படின்றதான் இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதை புரிந்து கொள்ளாததுனால தான் அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க இது இப்படி இருக்காது, அப்படி இருக்கு, ஐயய்ய என்று நாம் குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பல சமயங்களில் அதை நமக்கு அப்ளை பண்ணாமலே சொல்லுவோம். நம்மிடத்துல எத்தனை புரோக்கன்னஸ் இருக்கு, நம்ம எவ்விடத்துல சிதைந்த நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறத உணராமலே மற்ற எல்லார் மட்டிலையும் நம்ம குறைகளை சொல்லிக்கொண்டே இருப்போம். ஆக இந்த புரோக்கன்னஸ்ல, இந்த அவலங்களில், இந்த குறைபாடுகளில் நாம் எப்படி அழகை கண்டுகொள்ள முடியும்? சமீபத்துல ஒரு ஜப்பானிய அந்த இப்பெல்லாம் ஜப்பானிய தத்துவங்களிலிருந்து வருகின்ற புத்தகங்கள் மிக அழகாக இருக்கின்றன. அது வந்து அந்த ஜென் மெடிடேஷன்ல இருந்து உருவாக்கக்கூடிய அந்த ஜப்பானிய தத்துவங்கள்ல வாபி சாபி அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, கச்சிதமின்மையின் அழகு. நம்ம எல்லாம் பெர்ஃபெக்டா இருந்தாதான் அழகுன்னு சொல்றோம். அவர் என்ன சொல்றாரு? கச்சிதமின்மையின் அழகு. இந்த உலகத்துல ஒன்றுமே பெர்ஃபெக்ட் கிடையாது. இந்த உலகத்துல ஒன்றுமே பெர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எது பெர்ஃபெக்ட்? நான் வந்து சின்ன சிஸ்டரா இருந்த போது என்னவா இருந்தோம்? ஒல்லியா இருந்தோம். இன்னைக்கு இப்படி இருக்கோம். இதுல எது பெர்ஃபெக்ட்? ஒல்லியா இருந்தது பெர்ஃபெக்டா, இப்படி இருக்கிறது பெர்ஃபெக்டா? நமக்கே தெரியாது, வேடிக்கையாக இருக்கிறது. சோ நம்ம ஒரு சின்ன குழந்தையாக இருந்த போது நம்ம அப்படி பேசினோம், அப்படி நடந்தோம், அப்படி வளர்ந்தோம், அது பெர்ஃபெக்டா? வயதான முதிர்ந்த காலத்துல அப்படி எல்லாம் நரை திரை விழுந்து நம்ம வந்து கடவுளை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோமே, அது பெர்ஃபெக்டா? எது பெர்ஃபெக்ட்? நமக்கு தெரியாது. Perfection, what is perfection, we do not know. இந்த உலகில் ஒன்றும் பெர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா மாறிக்கொண்டே இருக்கிறது. அதை இம்ப்ரூவ்மெண்ட்னு கூட நம்ம சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. ஏன்னா மருத்துவத்துறையில் ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் வந்திருக்கின்றன என்று சொல்லுகிறோம். ஆனால் அன்றை விட இன்று வியாதிகள் பெருகி கொண்டே போகிறது. அப்ப இதை முன்னேற்றம்னு சொல்றதா, பெர்ஃபெக்ஷன் சொல்றதா? அந்த காலத்துல ஹார்ட் அட்டாக் எங்க வந்ததுன்னு தெரியவே இல்லை. அது பாட்டுக்கு அவங்க வந்து ஊர்கள்ல அந்த மாதிரி இருக்கும், எங்கேயோ அங்கொன்று இங்கொன்று. இன்றைக்கு இருபது வயதுக்காரர்கள் கூட வந்து ஹார்ட் அட்டாக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
எப்படிப்பட்ட பெர்ஃபெக்ஷன் வந்திருக்கு. இந்த பியூட்டி இன் புரோக்கன்னஸ்ங்கிறது ஒரு அழகிய ஒரு நூல். இந்த நூலில் இரு இந்த நூல் எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த நூலினுடைய ஆசிரியர் ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க, அவங்க வந்து ஒரு இளம் தம்பதி, அவரும் அவளுடைய கணவரும் வந்து பிளைட்ல பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவள் கர்ப்பிணியாக இருக்கிறாள். பிளைட்ல பயணம் செய்து கொண்டிருந்த அவர்களுக்கு திடீரென்று அவருடைய கணவர் என்ன ஆயிடுறாருன்னா, பிளைட்லயே அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துருது. ஸ்ட்ரோக் வந்து அறுபது வயதுல வரும் என்று சொல்லுவோம். இவருக்கு இருபத்தி ஐந்து வயதுலயே ஸ்ட்ரோக் வந்துருச்சு. ஒரு இளம்பெண், அழகிய இளம்பெண், ஸ்ட்ரோக் வந்த அந்த ஆளை கீழே அங்க வந்து கூட்டி கொண்டு போய் அதனால் வருகின்ற கஷ்டங்கள், இப்பொழுது இவளுடைய கையில் ஒரு குழந்தையோடு ஒரு வியாதிக்கார கணவனோடு இவள் நிற்கிறார். இவளுடைய வாழ்க்கை இது இவளுக்கு ஒரு பெரிய பேரிடியாக இருக்கிறது. இந்த பேரிடியிலிருந்து வெளியே வர்றதுக்கு இவள் தன் கணவனுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு நாளும் எழுதிய கடிதங்கள் தான், அந்த கடிதங்களின் தொகுப்பு தான் இந்த பியூட்டி இன் புரோக்கன்னஸ் அப்படிங்கிறது. ஆக அவன் அவனுடைய அவள் வந்து தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டாள். அவன் இளைஞனாக இருந்த போது அழகை விட இப்பொழுது அவனுடைய புரோக்கன்னஸ்ல, அவனுடைய குறைபாடுகளில், அவனுடைய இயலாமையில் இருக்கின்ற அழகை அவள் கண்டுகொள்ள ஆரம்பிக்கிறாள். அதான் இந்த பியூட்டி இன் புரோக்கன்னஸ். பல சமயங்கள்ல எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கும்போது அழகா இருக்குன்னு சொல்றோம். அது உடைந்து விட்ட நிலையில், அது சிதைந்து விட்ட நிலையில் அதன் அழகை கண்டுகொள்ள முடியுமா? அதுதான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தால்தான் நம்ம வந்து நம்முடைய வியாதிக்காரர்களை, முதியோர்களை அதன் அழகை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். வியாதி அழ அழகில்ல, முதுமையும் அழகில்ல அப்படின்னு சொல்ல போனால் எங்கே பெர்ஃபெக்ஷன் இருக்கும்? பெர்ஃபெக்ஷன் மட்டும் இருந்து விட்டால் போதுமா? ஆக அன்புக்குரியவர்களே, இதுதான் பியூட்டி இன் புரோக்கன்னஸ். அப்ப இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும், எல்லா மட்டங்களிலும், எல்லா நிறுவனங்களிலும், நம்முடைய நம்முடைய குழுமங்களிலும் இந்த பியூட்டி இன் புரோக்கன்னஸ் இருக்குது. அதை கண்டுகொள்ள ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். அல்லது எப்பொழுதுமே நமக்கு போராட்டமாகத்தான் இருக்கும். எப்போதுமே நாம் போராடி கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நம்மோடும் போராட வேண்டும், மற்றவர்களோடும் போராட வேண்டும். இந்த பியூட்டி இன் புரோக்கன்னஸ் புரிந்து கொள்வோம். தவறுகள், குறைகள் நம் கண்களில் தென்படுகின்ற போது, நாம் காணுகின்ற போது இவைகளில் அழகு இருக்கிறது, இதை எப்படி அழகுபடுத்துவது என்று நாம் பார்ப்போம். இதை எப்படி அழகியலுக்கு உட்படுத்துவதுன்னு பார்க்கணும். அதான் முக்கியம். பியூட்டி தன்னிலேயே அது அதை வந்து அதை வந்து இப்போ புரோக்கன்னஸ்ல இருக்கிற பியூட்டி தன்னிலேயே அழகா இருக்காது. அதை அழகுபடுத்த வேண்டும். அந்த பெண்மணியை போல அதை அழகியலுக்கு உட்படுத்த வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். அப்போ முதுமையோ வியாதியோ வருத்தங்களோ வருகின்ற போது அதை நாம் அழகுபடுத்த வேண்டும். அந்த புரோக்கன்னஸை நம்ம என்ன செய்யணும்? அழகுபடுத்த வேண்டும், மேம்படுத்த வேண்டும். அதில் தான் இருக்கிறது நம்மளுடைய ஆழமான ஆன்மீக பண்புகள். அதனால இறைவனில் ஊன்றி இருந்தவர்கள், இறைவனை சிக்கன பிடித்து கொண்டவர்கள் எப்பொழுதுமே இந்த புரோக்கன்னஸ்ல இருக்கிற அழகை கண்டுகொள்வார்கள், அந்த அழகை மேம்படுத்துவார்கள். அதனால நாமும் அதை புரிந்து கொண்டோம் அப்படின்னா அந்த புரோக்கன்னஸ்ல இருக்கிற அழகை கண்டுகொண்டு அதனை மேம்படுத்துவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அதுபோல இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கைய எந்த அளவுக்கு பிரேக் பண்ணி இருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்க. நம்முடைய பூமியை எந்த அளவுக்கு நம்ம பிரேக் பண்ணியிருக்கிறோம், அந்த பூமியை எவ்வளவு அளவுக்கு சிதைத்து இருக்கிறோம். அது போல இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லாத்துலயும் நம்ம வந்து சிதைவை உண்டாக்கி இருக்கிறோம். இவைகளெல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பை நம்ம கொண்டு வர முடியுமா? எல்லாத்துலயும் நம்ம ஒருங்கிணைப்பை கொண்டு வர முடியறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? சோ இந்த சிதைவின் அதை வந்து இப்ப இப்ப சிதைந்திருந்தாலும் கூட பரவாயில்ல, அதை மேம்படுத்துவதற்கும் அழகுபடுத்துவதற்கும் நாம் என்ன செய்யணும்? நிறைய மனிதர்கள் இந்த சிதைவை சரி செய்யறதுக்கு இன்னைக்கு நம்ம சாதாரண மனிதர்கள் கூட மிக வேகமாக அதுல முனைப்போடு செயல்படுகிறார்கள். அன்னைக்கு ஒரு வீடியோ கிளிப்பிங்ல பார்த்தோம், ஒரு பெண் தனி ஆளாக இருந்து நீர்நிலைகளை எல்லாம் தூர்வாரி அந்த இடங்களை பசுமையாக்கி இருக்கிறார். இன்றைக்கு நிறைய மக்கள் படித்தவர்கள் கூட இயற்கை விவசாயத்துக்கு போயிருக்கிறாங்க, இயற்கை விவசாயம் செய்கிறார். ஆக இந்த இந்த வாழ்க்கையினுடைய இந்த இறுக்கம் அலுத்து போய், இந்த வாழ்க்கையினுடைய கடினம் அலுத்து போய் எல்லாரும் இயற்கையை நோக்கி நடக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்ச ஆர்வலர்கள் நிறைய பேர் உருவாக்கி இருக்கிறார் இருக்கிறாங்க. நாம மட்டும் இன்னும் இந்த ஆர்வத்துக்குள்ள கூட போகல, இந்த புரிதல்களுக்கு கூட போகல, நம்மை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதை கூட புரிந்து கொள்ளாமல் நாம் இருக்கிறோம். இன்னும் நாம் வந்து நம்முடைய புரோக்கன்னஸ்குள்ளேயே இருக்கிறோம். இந்த புரோக்கன்னஸ அழகியலாக்கவில்லை. நம்முடைய இயலாமைகளை, நம்முடைய புரோக்கன்னஸ எப்பொழுது அழகியலாக்க போகிறோம்? அப்படி அழகியலாக்குனாதான் நம்மை சுற்றி இருக்கிற அந்த புரோக்கன்னஸ் எல்லாத்தையும் அழகாக்குவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இந்த புரோக்கன்னஸ்ல அழகியலுக்கு ஒரு ஒரு சிறந்த உதாரணம் என்ன தெரியுமா? நம்ம வீடு கட்டுவோம் அல்லது எல்லாரும் கட்டடம் கட்டுவோம்ல, கட்டடம் கட்டி முடிச்சு நீங்க வந்து என்ன செய்வாங்க செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அந்த கட்டடத்துல நம்ம யூஸ் பண்ண எல்லா டைல்ஸ் இருக்குல்ல, அந்த புரோக்கன் டைல்ஸ் எல்லாம் உடைச்சி நம்முடைய வெளியில தளம் போட்டிருப்பாங்க.
நீங்க பாத்தீங்கன்னா உள்ள போட்டிருக்க தளத்தை விட அதுதான் அழகா இருக்கும். ஏன்னா கலர் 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 கலரா இருக்கும். அதான் பியூட்டி இன் புரோக்கன்னஸ், புரிஞ்சுக்கோங்க. அதனால அப்படி ஒரே இதா சமமா இருப்பதை விட புரோக்கன்னஸ்ல இருக்கிற பியூட்டி அழகாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொண்டால் அந்த புரோக்கன்னஸை எப்படி அழகாக்க முடியும், அழகியலுக்குள் கொண்டு வர முடியும் என்பதை நம்ம தனி வாழ்விலும் குழும வாழ்விலும் நிறுவன வாழ்விலும் பிரபஞ்ச வாழ்விலும் அதை நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில் இந்த பியூட்டி இன் புரோக்கன்னஸை ஆழமாக புரிந்து கொள்வதற்கு நம் அடைக்கலத்தாய் நமக்கு அருள் செய்வாராக. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.